தமிழ் வெளி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள் சந்தித்து santhanam சமீபத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் வந்து ஒரு டயலாக் வச்சிருந்தாரு, ராமசாமி அப்படிங்கிற டயலாக். அந்த டயலாக் குறித்து பேச போகிறோம், அந்த சர்ச்சை குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நீங்களும் அந்த கிளிப்பை பார்த்துருப்பீங்க, ட்விட்டரில் போட்டு டிலீட் பண்ணிட்டாரு. என்னென்னா, ராமசாமி யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அந்த ராமசாமி இல்லை, நீங்கள் சாமி கும்பிட்ற ராமசாமியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்படி என்ன விமர்சிக்கவே படக்கூடாத நபராக வந்து பெரியார்னு கேள்வி இருந்திருக்கு. நீங்கள் எப்படி பெரியாரை நீங்கள் எப்படி முதல்ல எப்படி அணுகிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, periyar வந்து முதல்ல ஒரு விஷயம் கிளியர் பண்ணி, periyar வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா அல்லது ஒரு இயக்கத்தோட தலைவரா அல்லது தத்துவ ஞானியா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த மூன்றுமே ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவராக இல்லை, ஒரு இயக்கத்துக்கான தலைவராக இல்லை, அல்லது வந்து ஒரு தத்துவ ஞானியாகவும் இல்லை. மூன்றும் கலந்த கலவையாக இருக்கிறார். தேர்தல் கட்சினா இவங்க எல்லாம் சொல்ல உடனே சொல்லுவாங்க, நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னா தேர்தல் தேர்தல் என்னதான் இல்லை, ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம், இயக்கத்தோட பார்வை வேற மாதிரி இருக்கும், கட்சியின் மீது ஒரு பார்வை வேற மாதிரி இருக்கும், ஒரு தத்துவ ஞானினா வேற மாதிரி இருக்கும். இது மூன்றுமே கலந்த கலவையாக தான் அவர் இருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சாக்ரட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தத்துவ ஞானி. இது மாதிரி பல பேர் நம்ம வந்து அரிஸ்டாட்டில் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் அறிந்தவர்களாக இருப்பாங்க, ஆனால் தத்துவ ஞானியாக இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து periyar வந்து ஒரு குழப்பம் நிலவிட்டே தான் இருக்குது. இவர் யார், periyar என்பவர் யார், அது பெரியார்லேயே அடங்கிடுது அந்த யாருன்றது. இவர் ஒரு தத்துவ ஞானியா அல்லது ஒரு இயக்கத்தோட தலைவரா? நமக்கு எந்த வன்மமும் இல்லை, யார் மேலேயும் நமக்கு எந்த வன்மம் இல்லை, periyar மேலே நமக்கு என்ன வன்மம் இருக்கு. ஆனால் இந்த
periyar தமிழ்நாட்டுக்கு தேவையா தேவையில்லைங்கிற விவாதம், இல்லை periyar நமக்கு எப்படி என்ன பண்ணியிருக்காங்கிற விவாதம் அப்படிங்கிறதே ப அதாவது அந்த விவாதிக்கவே பண்ணக்கூடிய இடத்துல அந்த periyar இருக்காரா?
அப்படி இல்லை, நம்ம யாருமே எல்லாருமே விவாதத்துக்கு உட்பட்டவங்க தானே. இதில் நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பேசவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இப்போ இதில் இந்த வசனத்தில் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு லைன் தான் நான் பார்த்தேன். என்னன்னா, சாமி இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்தானே அந்த ராமசாமியான்னு சொல்லி கேட்கும்போது, நான் அந்த ராமசாமி இல்லை, நான் வடக்குப்பட்டி ராமசாமின்ற மாதிரி ஒரு வார்த்தை ஒரு வசனம். நான் என்ன சொன்னா, இதுல என்ன தவறு இருக்கு? இப்போ periyar இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்தானே அந்த ராமசாமி, அந்த இன்னு தான் அங்க பிரச்சனையா? இன்னு தான் அந்த பிரச்சனைன்னா, சமீபத்தில் உதயநிதி கூட பார்த்தீங்கன்னா
இல்லை, இன்னுங்கிறத ராமசாமின்னு சொன்னதுதான் தப்புங்கிறாங்க.
ராம், அது நான் என்ன கேட்கிறேன்னா, ராமசாமி ராமசாமி தான் சார் சொல்ல முடியும். இப்போ இப்போ நான் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ வந்து நான் இருக்கிறேன், இப்போ எங்க அப்பா இருக்கிறாருன்னா நான் எங்க அப்பான்னு சொல்லிப்பேன்.
ஆனா அப் அப்படியே
இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் அப்பான்னு சொல்லிப்பேன். இப்போ வேற யாரோ இருக்கிறா வச்சுக்கோங்க, வெளியாட்கள் யாரோ இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அவன் பாலச்சந்திரன் சொல்லுவாங்க. வேணா பாலச்சந்திரன் வேணா சொல்லிப்பாங்க மரியாதையா, அந்த இன்னு போடக்கூடாதுன்றதுக்காக. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதரை வந்து மரியாதையாக அழைக்கிறோன்றதுக்கு தான் பேர் வைக்கிறதே.
ஒரு விஷயம் நல்லா தெரியும், இந்த பட்டப்பேருலாம் விட்டுருங்க, இந்த periyar இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் பட்டப்பேர். இங்க ஜெய்சங்கர் தான் நிஜம், சேகுவாரான்றது பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு சேர்த்துக்கிறது தான், புரியுதுங்களா? இதுதான் இங்க ரொம்ப புரிதல் வேணும். இப்போ ஒரு தடவை ஒரு சர்ச்சையாச்சு தெரியுமா உங்களுக்கு, கலைஞர் வந்து கருணாநிதினு சொல்லிட்டாங்க. கருணாநிதியை கருணாநிதி தான் சொல்ல முடியும், இதானே நிஜம்.
ஆனா அப்படி சொல்லக்கூடாது. அப்படி அது அப்படி பேர் பேர் சொல்லி சொல்றது வந்து அவங்கள சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
பே ஒரு ஒருத்தர் வந்து பேர் வைக்கிறது இல்ல சார், கிடையாது. பேர் பேர் வச்சு அழைக்கிறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இங்கதான் ஒரு புரிதல் வேணும். ஒரு அன்புக்குரியவர்கள் இல்லை அது வந்து அவங்க மேல வந்து பற்று அதிகமா இருந்ததுன்னா அவங்கள வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நீங்க வயசுல சின்னவங்களா இருக்கலாம், இல்லை பெரியவங்களா இருக்கலாம், புரியுங்களா? வேணா திரு போட்டுக்கலாம், கூட திரு போட்டுக்கலாம், அது தப்பே இல்லை, ஒரு மரியாதைக்குரிய பேர் தான். ஆனால் இது எதுவுமே தேவையில்லை. இதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பழமையான ஒரு இதுதான், இந்த கேட்டீங்கன்னா அந்த சம்பிரதாய வார்த்தை தான் அந்த திருன்னு போறது. இப்போ நான் கேட்குறேன், எத்தனை பேர் வந்து பார்த்தா திரு போட்டு மு க ஸ்டாலின் சொல்றாங்க, எத்தனை பேர் திரு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி சொல்றாங்க?
இல்ல யார்
நான் கேட்குறேன், அந்த பரிச்சயமானவர்கள் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வேணா வேணா சொல்லலாம், புரியுங்களா? ஆனால் என்ன கேட்டா நான் என்ன சொல்ல கேட்டேன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரா இருக்கிறதுக்கு பேர் வச்சு மரியாதையா அழைக்கணுன்றது தான் அந்த பேர் வைக்கிறதே. அந்த பேர்ல வந்து இரு இருக்கு இன்னு இருக்கு அப்படின்றது வந்து இப்போ இப்போ திராவிட இயக்கங்கள், திராவிட ஒரே நிமிஷம், திராவிட இயக்கங்கள் வந்த பிறகுதான் அந்த யாருன்னு போட்டுக்கிறது கூட ஆற்காட்டார்னு போட்டாங்களா இல்லையா?
ஆனா இது
நீங்களே சொல்லுங்க.
ஆமா
ஆற்காட்டார் போட்டாங்க, அது எவ்வளவு ஆற்காட்டார்ன்ற ஒரு வார்த்தை. அது மாதிரி பல பேர் சொல்ல முடியும். கும்மிடி பூண்டியார், ஆற்காட்டார், இன்னும் பல பேர்கள் வந்து நம்ம அடுக்கிட்டே போக முடியும்.
ஆமா
நமக்கு அதுக்கான நேரம் இல்லை.
அந்தந்த ஏரியால ஒரு குட்டி ஜமீன் மாதிரி.
ஆமா, எதுக்குன்னு கேட்கிறேன் நான். நான் என்ன சொன்னேன், பேர் வச்சு அழைக்கிறது தப்பு இல்லைன்ற நான் பேர் வச்சு அழைக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அது வயதுல வந்து இப்போ நான் ஒன்று கேட்கிறேன், இதுவே இதுதான் சார் இங்க வந்து பகுத்தறிவுன்ற சிக்கலை இங்கே தான் உருவாகுது. periyar எந்த இடத்துல வந்து, ஏன்னா நீங்க எல்லாரும் பெரியார்னு சொல்லணும்னு சொன்னாரா சொல்லுங்க. பகுத்தறிவுன்றது முதல்ல ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிடணும். முதல்ல பகுத்தறிவுன்றது வந்து பெரியாருக்கு முன்னாடியே அயோத்தியதாச பண்டிதர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? இன்னும் சொல்ல போனா சின்ன குத்தூசி சொல்ல இன்னும் எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு வளர்த்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். நீங்க என்ன அதாவது நான் சொல்றது இவரு சார், நம்ம நம்ம அதை சொன்னா கூட இவங்க வந்து நம்மள ஏதாவது சொல்லலாம், நம்ம பெரியார்னு நம்ம சொல்லுவோம், நம்ம மரியாதை கூட.
ரெட்டைமலை சி
பெரியாருக்கு முன்னாடியும் பெரியாருக்கு பின்னாடியும் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க பகுத்தறிவு. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் கேட்டா, பகுத்தறிவு என்பது வந்து பாத்தீங்கன்னா அது பெரியாரா இருக்கட்டும் அல்லது வேற யாரா இருக்கட்டும், இவங்க தான் சொல்லி தான் வரணும்னு கிடையாது. ஒவ்வொரு சராசரி மனுஷனுக்கும் அவன் கற்ற கல்வி மூலமா சமூகத்துல அவனுக்கு ஏற்பட்டுள்ள அந்த அனுபவத்தின் மூலமா பகுத்தறிவுன்றது தானா வரணும். இவர் சொல்லிதான் அந்த பகுத்தறிவு வரணும்ன்றது கிடையாது. இப்ப அந்த மாதிரி புரிதல் இருக்கு. அவர் சொன்னாரு, அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதுதான் சொல்றேன், periyar எல்லாத்தையும் பகுத்து பார்க்கறது தானே சார் பகுத்தறிவுன்றது. என்னன்னா எல்லா விஷயத்தையும் நீ பகுத்து பார்த்தா சொல்றது. ஒரு முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, நமக்கு வந்து வயசுல மூத்தவங்க சொல்லியிருக்காங்க, நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்றது எல்லாத்தையுமே பகுத்து பார்க்காம அப்படியே சிலது நல்லதுன்னு தான் எடுத்துக்கலாம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு விஷயம் இந்த காலத்துக்கு பொருந்தலைன்னு சொன்னா அதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைங்க அவரு அவரு periyar சொல்லியிருக்கிறாருங்க அப்படி சொல்ல முடியுமா? பெரியாரே அப்படி சொல்லலை.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 மாய பிம்பம் கட்டமைக்கப்படுதுன்ற நான்.
பெரியாரை வச்சு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. என்ன எவ்வளவோ பெரிய நம்ம நீங்க திராவிட வந்து எல்லாரையும் எல்லா தலைவரும் நம்ம கொச்சப்படுத்துறோம் சார். யாரும் நமக்கு அந்த மாதிரி ஒரு வன்மமோ அந்த உள்நோக்கமோ நமக்கு கிடையாது, புரியுங்களா? இப்போ இந்த இறை மறுப்புன்னு சொல்றீங்க தெரியுமா, இது என்ன தெரியுங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் இருக்கு. இதை சொன்னா வித்தியாசமா இருக்கும். இங்க பல கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பெரிய பெரிய தூண்கள் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா கோயிலுக்கும் நீங்க போய் பாருங்க, இவ்வளோ பெரிய தூண் தேவையே இல்லை. இது என்ன ஒரு பத்தடுக்கு பில்டிங்கை தாங்க போகுது, இவ்வளோ பெரிய பில்லர் போறதுக்கு தேவையே இல்லை. ஏன் அவ்வளோ பெரிய தூண்கள் இருக்கு? நான் கூட யோசிச்சிருக்கேன், என் மனசுக்கு பட்டது நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த தூண்ல பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ கிண்டலுக்கோ கேலிக்கோ சொல்ல, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஞ்சி இந்த தூண்ல சாஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த தூண்ல சாஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க என்ன என்ன மிஞ்சி மிஞ்சி சராசரி மனுஷனுடைய வெயிட் வந்து ஒரு அறுபது கிலோ, எழுபது கிலோ, எண்பது கிலோ கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நூறு கிலோ கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் சாஞ்சிக்கிறான். ஏன் சாஞ்சிக்கிறான் கேட்டா அவன் மனசுல இருக்க அத்தனை பாரத்தையும் வச்சு சாஞ்சிக்கிறான். ஏன்னா இதை வந்து நான் கடவுளை நான் தூக்கி பிடிக்கணும் பேச, நான் இறை மறுப்பானா இதை வந்து இறை ஆதரிக்கிறேனான்றது தனிப்பட்ட விஷயம். ஆனால் நான் ஒன்றும் சொல்றேன் கேட்டா, ஏன் அங்கே வந்து அந்த மாதிரினா அவன் கஷ்டத்தை வெளியில சொல்றதுக்கு யாரும் ஆள் கிடையாது. இப்ப நான் கேட்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா, இறை மறுப்பு உள்ளவன் அத்தனை பேரும் அவன் மனசுல இருக்கிறத கொட்டுறதுக்கு யாரும் பக்கத்துல ஆள் இல்லை. அவன் வேற வழி இல்லாம கேட்டா கல்லோ புல்லோ ஏதோ ஒண்ணு சாமின்னு ஒண்ணு இருக்கு, அதை போய் நின்னுக்கிறான். அவன் மனசுல இருக்கிறத கொட்டுறான். அவன் பார்த்து அப்படியே சாஞ்சிட்டே இருக்கிறான் ரொம்ப நேரம் இருக்கும். அவன் ஏதோ ஒண்ணு மனசை முணுமுணுக்கிறான். அப்போ அவன் பாரத்தை இறக்கி வைக்கிறான். அந்த பாரத்தை தாங்கிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய தூண் இருக்கு. எல்லா கோயிலும் ஏன் அவ்வளோ பெரிய தூண் இருக்குதுன்னு நானே யோசிச்சு நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய தூண் இருக்கு? மனசுல இருக்கிறது அவ்வளோ பெரிய பாரம். அது ஐநூறு கிலோ இருக்கலாம், ஆயிரம் கிலோ இருக்கலாம். அப்போ வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்ல கேட்டேன்னா, ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வந்து இறை மறுப்புல வந்து அவன் அழகு குத்திக்கிறான், இங்க குத்திக்கிறான், அதெல்லாம் கேட்டா அதுக்கு ஒரு காட்டு மிராண்டித்தனம் சொல்றீங்கல்ல. நான் சொல்றேன் அது காட்டு மிராண்டித்தனம் நீங்க சொல்றீங்கல்ல, அதை விட கொடூரமான காட்டு மிராண்டித்தனம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு எந்த கோயில்களும் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஒழுங்குபடுத்த முடியாம அவன் காட்டு மிராண்டி ஆயிடுவான். இன்னைக்கு ஏதோ ஒரு மார்க்கத்துல ஓடிட்டு இருக்கான் சார். சார் திரும்ப நான் சொல்றேன் சார், சார் இந்த பக்கம் ஒண்ணு கடவுள் சார், கடவுள் இல்லைன்றவன் ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கான் சார். இந்த இந்த பக்கம் ஓடுறான், புரியுதா சொல்றது? இந்த ஓட்டம் கடவுள் இல்லைன்றவன் இந்த பக்கம் ஓடுறான், ஓடட்டும். கடவுள் இருக்குன்றவன் இந்த பக்கம் ஓடுறான். இவனுக்கு திடீர்னு யூட்டன் அடிச்சு திரும்பிடுறானுங்க. கடவுள் இருக்குன்றவனா கடவுள் இல்லைன்றவனா ரெண்டு பேரும் ஒண்ணு கேட்டா முட்டிக்கிறானுங்க. நான் என்ன சொன்னேன், நீ தனியா ஓடுங்கிறேன். உனக்கு எது நம்பிக்கையோ
இல்லை, இப்ப இந்து இந்து கடவுள்களை கும்பிட்டால் வந்து அவங்க வந்து இந்துத்துவம் பக்கம் போயிடுவாங்க, சங்கிகளா மாறிடுவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
நான் கேட்கிறேன், அதுவும் தவறு தான். எது குறிப்பிட்ட கடவுளை வந்து திணிக்கிறதோ ஒருத்தருடைய மூளையில திணிக்கிறதுன்றது அது வந்து அது ராமரா இருக்கட்டும், அது கிருஷ்ணரா இருக்கட்டும், அது முருகரா இருக்கட்டும், எந்த கடவுளும் இருக்கட்டும் சார். குறிப்பிட்ட கடவுள் அது எந்த கடவுளா இருக்கட்டும், அது பெருமாளா இருக்கட்டும், எதுனா இருக்கட்டும், குறி
இல்ல ஒட்டுமொத்தமா கடவுளை வந்து புறந்தள்ளிட்டு இங்க வாழ முடியுமான்னு கேட்கிறேன்.
அதுதான் நான் சொல்றேன். அப்படி பண்ணா காட்டு மிராண்டி ஆயிடுவான் மனுஷன். காட்டு மிராண்டி ஆயிடுவான். அவன் ஏதாவது ஒரு நம்பிக்கையில ஓடணும். மனுஷன் ஏதாவது ஒரு நம்பிக்கை. நீங்க ஓடுறீங்கல்ல ஒரு பக்கம் கேட்டா இது இறை மறுப்புன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஓடுறீங்கல்ல, அந்த ஓடுற திசையில இவனை கூப்பிடாதீங்கன்றான். ஏன்னா அவனுக்கு ஒரு ஆறுதல் தேவை.
அவனுக்கு ஒரு ஆறுதல் வேணும். அப்ப அவன் என்ன அவன் என்ன நம்புறானோ அவன் அந்த திசையில அவனை விட்டுறணும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீசஸ் கிறிஸ்துவ, அதாவது கேட்டா வந்து அவன் வந்து இயேசு தான் வந்து என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ப்பார் நான் நம்புறான், அவனை விட்டுருங்கன்ற நான். பெருமாள் தான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு பெருமாள் அவனை விட்டுறணும். இது எல்லாமே நீ விடாம நீங்க தடுத்தீங்கன்னா என்ன ஆகும் கேட்டா காட்டு மிராண்டி ஆயிடுவான். அவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கையில அவன் ஓடணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல நான் சொல்ற பக்கம் நீ வான்றீங்க, அங்கதான் பிரச்சனை. நீ உன் திசையில ஓட, அவன் அவன் திசையில ஓடட்டும், பிரச்சனை இல்லாம இருக்கும். நீங்க திடீர்னு யூட்டன் அடிச்சு ஒன்னா முட்டுறீங்க பார்த்தீங்கன்னா அங்கதான் பிரச்சனை வருது. இப்ப நான் கேட்கிற ஒரே வார்த்தை, ராமசாமி ராமசாமி சொன்னது என்ன தப்பு இருக்கு? ஒரு பிரச்சனையும் இல்லையே. கருணாநிதி கருணாநிதி சொல்லலாம், உதயநிதி உதயநிதினு சொல்லலாம், சேகுவரா சேகுவரா சொல்லலாம், ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் சொல்லலாம், பிரபாகரன் பிரபாகரன் சொல்லலாம். இதுல என்ன சிக்கல்னு கேட்கறேன் நான் உங்களுக்கு. இது எப்படி நீங்க திருப்பீங்க? இப்படிதான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு எப்படி செய்வீங்க? இது மரியாதை குறைவா நினைக்கிறதே பகுத்தறிவு கிடையாது சார். ஒருத்தர் வந்து பேர் வச்சு வந்து தாய் தந்தையர் வச்ச பேரை வச்சு கூப்பிடாம ஒரு நீங்களா ஒரு பேரை வச்சுக்கிட்டு இந்த பேரை தான் வச்சு கூப்பிடணும்னு நீங்க சொன்னீங்கனாலே அதுவே ஒரு பகுத்தறிவின்மைன்ற நான், தெளிவில்லைன்ற நான். நான் திரும்ப சொல்றேன், முன்னோர்கள் சொல்லிட்டாங்கிறது அறிவின் தெளிவில்லாம அப்படியே நீங்க ஏத்துக்கிறதுன்றது வந்து முன்னோர்கள் சொல்லிட்டாங்கன்ற ஒரே வார்த்தைக்காக ஏத்துக்கூடாது. அதை பகுத்து பார்த்து சரின்னா ஏத்துக்க, தப்புன்னா மாத்து. சார் மார்க்ஸ் சொன்ன வார்த்தையா சார், மனிதன் தோற்று எதெல்லாம் தோற்றுவித்திருக்கானோ அத்தனையும் நீ வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து மறுபரிசீலனை செய்கின்றார். மாற்றி அமை இயங்கு, மாற்றி அமை சரின்னு இல்லைன்னா மாத்திரான்றான். பெரியாரா அதான் சொல்றாரு, அம்பேத்கர் அதான் சொல்றாரு. அப்ப நீங்க இதெல்லாம் எதுவுமே கேட்டுக்காம கேட்டா ராமசாமி சொல்லிட்டான்
விமர்சிக்கவே கூடாதுங்கிறாங்கல்ல, அந்த இடத்துல நான் கேட்கிறேன், விமர்சிக்கவே கூடாது, அவரை பத்தி பேசவே கூடாது, அவர் வந்து தமிழை வந்து காட்டு மொழி கா காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, அதை பேசக்கூடாது, அப்புறம் வந்து இறைமறுப்பு பேசினாரு, அதை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சங்கீத்தனம் மாதிரி பேசுறாங்கல்ல.
சார். இப்போ சார் இது வந்து ஏற்றுக்க முடியாது சார். யார் செஞ்சாலும் தவறு தான் சார். நான் தான் சொல்றேன்ல, அங்க நம்ம மோடின்ற ஒரு பிரச்சனை வந்தபோது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பக்கம் தான் நின்றுச்சு, நம்ம நின்னோம். அங்க வந்து சாதி பிரச்சனை வந்தது இல்லை, அங்க நின்னோமா இல்லையா? மத பிரச்சனை யாரும் யாருக்கெல்லாம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனே நீங்க என்ன செய்வீங்கன்னா அவன் காவி கலர் போட்ட சங்கியா இருக்கிறான், நீங்க கருப்பு கலர் போட்ட சங்கி வந்து சங்கியா இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்க திராவிட சங்கி, அவன் வந்து இந்துத்துவ சங்கி, இவ்வளவுதான். என்ன வேறுபாடா இருக்குங்க? சுயமா சிந்திக்க விடணும் சார். சார் அவர் மாற்று கருத்து வந்தா அதை சார் அவன் santhanam அவன் என்னவாது பண்ணிட்ட சார், அவன் எடுத்திருக்கிற படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து முடிவு பண்ற இடத்துல நம்ம இருக்கிறோம், அதை அப்படியே ஏற்றுக்க போறோமா? நீங்க பண்றது தேவையில்லாம அந்த படத்துக்கு ஒரு விளம்பரத்தை தான் தேடி தரீங்க.
படத்தை ரிலீஸ் பண்றது ரெட் ஜெயண்ட் தான்.
இது ஆ இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல எவ்வளவு பெரிய இது இருக்கு பாருங்க சார். இதெல்லாம் வந்து என்ன தெரியுங்களா, இது வந்து என்னன்னா ஒரு ஒரு வகையான டெம்ட் ஆக்கி வச்சுக்கிறது. மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இது பாருங்க உடனே வந்து பெரியாருக்கு எதிராக, திராவிடத்துக்கு ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக சொன்னாங்கன்ற மாதிரி இருக்கு. ஆனா அங்க வியாபாரம் எங்க ஓடிட்டு இருக்கு? ரெட் ஜெயிண்ட் ஓடிட்டு இருக்கு.
ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராக தான் இவங்க பேர் இல்ல, ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராக தான் ரிலீஸ் பண்ற ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராக தான் இவங்க.
அப்ப அவருக்கு இல்லாத உணர்வா சார்? சனாதனத்தை வேற இருக்க புறப்பட்டவர் உதயநிதி, அதுல எந்த சந்தேகம் வேணா. அங்க வந்து நார்த்ல வந்து ஒரு சங்கி பண்டார பரதேசி வந்து வந்து கத்தியில வந்து அவருடைய படத்தை குத்தி ஒட்டுமொத்தமா நாங்க உட்பட எல்லாருமே எதிர்த்து தெரிவி எதிர்ப்பு தெரிவிச்சோம். கரெக்டுங்களா? என்ன அதுல வந்து எந்த பாரபட்சம் நம்ம பார்க்கல, விட்டு கொடுக்க முடியாதுன்னு நம்ம பேசணும். காரணம் கேட்டா அவர் சொன்ன விஷயங்களுக்கு சனாதனத்துல இருக்கிற அது நிறைய வேறுபாடுகள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்குன்றதுனால அதை சொல்றாரு. சரிங்களா? இப்போ நீங்க பண்றது எப்படி இருக்கு?
ஒரு பக்கம் வந்து கேட்டா அவர் வந்து அந்த படத்தையே ரிலீஸ் பண்றாரா இல்லையா? சனாதனத்தை வேற இருக்க புறப்பட்டவர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தா அது வர ஒரு வசனத்தை வந்து நீங்க போட்டு இப்படி நீங்க உருட்டி மிரட்டினீங்கன்னா எப்படி?
படத்தை ரிலீஸ் பண்ற ரெட் ஜெயிண்ட் எதிர்க்காம படத்துல நடிச்ச santhanam எதிர்க்க.
இதுதான் சார் இங்க இப்ப புரியுதுங்களா? இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சியிலேயே ஒரு ஒரு சூட்லயே வச்சிருக்கணும். இது இந்த மக்களை வந்து ஒரு சூட்லயே வச்சிருக்கணும். அவனை சிந்திக்க விடக்கூடாது. சிந்திச்சோம்னா அவனுக்கு தெளிவு கிடைச்சிரும். அவனுக்கு தெளிவா விடக்கூடாது. அவனை இப்படியே குழப்பிக்கிட்டே இருக்கணும், இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப புரியுதுங்களா நான் சொல்றது? நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன் என்ன, எல்லாத்தையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்வையை செலுத்தாதீங்க. இந்த குதிரைக்கு எல்லாரும் கட்டின மாதிரி கட்டினா இப்படி வச்சுட்டோம்னா அதை அப்படியே நேராக அப்படியே அதே மாதிரி பாருங்க. நீங்க அகண்ட பார்வை வேணும்ன்றாங்க. நம்ம யாரும் ஏத்துக்கல சார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சங்கி சொல்லிட்டோம்னா சங்கிக்கு சொன்னா அப்படியே ஏத்துக்குமா? நான் கேட்கறேன். நான் இன்னைக்கு கூட காலைல கேட்டாங்க ஒருத்தர், சார் உங்களுக்கு தெரியுமா வந்து திருவள்ளுவருக்கு வந்து காவி ட்ரெஸ் போட்டாங்க. சரி பதிலுக்கு நீங்க கருப்பு ட்ரெஸ் போட்டீங்க, போட்டீங்களா இல்லையா? படம் படம் வந்துதான் இல்லை வெளியில? நீங்க செஞ்சலாம் செய்யலாமா? அதை செஞ்சீங்க. அவன் காவி ட்ரெஸ் போட்டா நீங்க கருப்பு ட்ரெஸ் போட்டீங்க. ஆனா இயற்கையா நம்ம காலகாலமா பார்த்துட்டு வந்து வெள்ளை உடை. இப்ப அடுத்த விவாதம் எங்க வந்துடுச்சு? அடுத்த விவாதம் திருவள்ளுவர் வந்து சம்சார வாழ்க்கை வாழ்ந்தாரா சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்தாரான்ற அந்த டிஸ்கஸ் வந்துடுச்சு. ஏன்னா ஏன்
இல்லை, இதுல இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு சார். என்னன்னா, இப்ப வந்து தமிழ் அந்த புறநானூறு, அகநானூறு, திருக்குறள் இந்த மாதிரி தமிழ் நூல்களை வந்து பெருமைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லி periyar சொன்னார். பேசும்போது அதை எல்லாத்தையுமே வந்து இந்த இந்துத்துவாதிகள் கையில எடுத்துக்கிறாங்கல்ல.
இப்ப அதுதான் சார் ஹரி நல்லா கேளுங்க. முதல்ல ஒரு விஷயம் நான் கிளியர் பண்றேன். periyar வந்து தமிழை வந்து பார்த்தீங்கன்னா வெறுத்தாரா இல்லையா? தெளிவாக அதை பேசணும். இன்னைக்கு யாரெல்லாம் ராமசாமின்னு சொன்னா உடனே கோபம் வருதோ, periyar வந்து தமிழை பற்றி என்ன சொன்னார், தமிழ் மொழியை பற்றி என்ன சொன்னார், அதை எடுத்து வைங்க. அதை தமிழை படிக்காதீங்கன்னு சொன்னார், ஆங்கிலத்தை படிங்கன்னு சொன்னார்.
ஆங்கிலத்தை உயரம் உயரம்
சார் ஒரு ஒரு நாடு முதல்ல சொன்னா நீங்க மொழியை சிதைச்சிங்கன்னா அந்த இனம் சிதையும். இது சாதாரண விஷயம். நீங்க வந்து எப்போ நீங்க மொழியை நீங்க சிதைக்கிறீங்களோ அந்த இனம் வந்து சிதையும். டோட்டலா முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
மொழியை சிதைச்சு
நீங்க முதல்ல திரும்ப ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும் சார். அவர் வந்து இப்போ எல்லாருமே ஒரு இதுல இருக்காங்க. இப்போ சனாதனம்னா மொத்தமா சனாதனம் ஃபுல்லா ஒழிச்சணும்னு கிடையாது. அதுல இருக்கிற முரண்பாடுகளை தான் களையணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இங்க நீங்க வந்து சொல்றீங்க கேட்டீங்கன்னா இங்க உங்களுக்கு என்ன சிக்கல்? இந்த மொழி தமிழ் மொழியை ஏத்துக்கிறது உங்களுக்கு என்ன சிக்கல்? தெளிவா சொல்றேன். இப்ப நான் கேட்கிறேன், தமிழ் மொழியே வேண்டாம்னு சொல்றாரு periyar சொன்னாரு, நீங்க படிக்காதீங்க கூட சொன்னாரு, சொன்னாங்க. எந்த ஆய்வுல சொன்னார்? ஒரு ஆய்வு வேணுமா இல்லையா? இப்போ அம்பேத்கர் சொன்னார்னா அந்த ஆய்வு எடுத்துக்க முடியுது. ஏன்னா மிகப்பெரிய என்ன சொன்ன கேட்டா வந்து கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேதை என்ற லெவலுக்கு சொல்ல முடியும். நான் அதாவது பெரியாரை குறைச்சி மதிப்பில்லை. அவர் கூட வந்து பார்த்தா சட்டம் படிச்சவர் சட்டம் படிச்சவர் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
சட்டத்துல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் படிச்சவர், சட்டம் படிச்சவர்,
இதை சொன்ன உடனே அவர் periyar படிக்கலையான்னு கூடாது.
லண்டன்ல போய் படிச்சவர்.
ஆஹ் இப்ப இந்த இடத்துல தான் சிக்கல் வரும். என்னன்னு கேட்டா நீங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே எடை போட முடியாது, ஒரே அளவுல அளவுகோல வைக்காதீங்க. இவருடைய நிலைப்பாடு வேற, அவருடைய நிலைப்பாடு வேற. அப்போ வந்து அவர் ஆய்வுக்கு உட்படுத்தி இருப்பார். ஏன்னா அவர் படித்த பட்டங்கள் அத்தனை. நம்ம வந்து இதை சொன்னா அவனுக்கு என்ன, இவர் நாய்க்கரு, அவர் பட்டியல் வகுப்பு அப்படி எடுத்துப்பாங்க. நம்ம அப்படி இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல, இன்னார் சொல்றதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல. இதுல எக்ஸ்பர்ட் யாரோ அதை சொல்றது. இப்போ நான் கேட்குற நீதிபதிகளை சில வந்து சட்ட விவகாரங்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிபாலன நீதி பரிபாலனங்கள் பண்ண பத்தி வந்து அவங்க அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது அப்போ இதுல யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட ஒப்பீனியன் வாங்காங்க. இந்த லீகல் ஒப்பீனியன், இந்த லா ஒப்பீனியன், ஏதோ ஏதோ டேக்ஸ் சம்மந்தமான அந்த அதில் யார் எக்ஸ்பர்ட்டோ இல்லை வேற ஏதாவது துறைனா அதான் அந்த மாதிரி. என்ன இவர் அப்படி இல்லை. வந்து இப்போ periyar கூட பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் தெரியும்னா, இப்போ நான் உங்களுக்கு சின்ன ஒரு உதாரணம்னா இது வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தத்து எடுக்கிறது சம்மந்தமாக ஒரு சிக்கல் வருது. யாருக்கு? பெரியாருக்கு. தத்து எடுக்கிறதுல ஒரு ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த சுவீகாரம் எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வரும்போது பார்த்தீங்கன்னா ராஜாஜி கிட்டே கேட்டாருன்னு ஒரு வரலாறு இருக்கு. ஏன் அவர்கிட்ட முரண்ப அரசியலில் முரண்பட்டவங்க தான், ஆனால் அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ யார் எதில் எக்ஸ்பர்ட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ எந்த வந்து அம்பேத்கர் வந்து எக்ஸ்பர்ட், அவர் சொல்றாரு ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதை ஆய்வுக்கு உட்படுத்தி இருப்பார். நீங்க எந்த ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழை இவர் வெறுத்தாருன்றது அந்த எந்த ஒரு இதுவும் இல்லை நமக்கு. சரி, இவங்க எடுத்து பேசுறவங்களாவது அதாவது பேசுறாங்கன்னு கிடையாது. இன்னைக்கு வாரிசா இருக்கிறவர் யாரு? வீரமணி. ஏதாவது ஒரு தெளிவு அவர் கொடுத்தாருன்னா பரவாயில்ல. எந்த ஆய்வு உட்படுத்தி தமிழ் தமிழ் பற்றி இந்த மாதிரி periyar சொல்லியிருக்காரு, அது அதுக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல அதிகாரப்பூர்வ ரெப்ரசன்டேட்டிவா இருக்காருன்னா வீரமணி. அவரு அந்த பதவிக்கு அவர் எப்படி வந்தாருன்றதே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாரா இல்லை எந்த மாதிரி வந்தாருன்னு தெரியல. இன்னைக்கு பல பல ஆயிரம் கோடி சொத்துன்றாங்க, நூற்றுக்கணக்கான போய் இப்போ ஆயிரம் கோடி ஆயிடுச்சு. அந்த சொத்துக்கள்லாம் பெரிய அந்த அந்த இடத்துக்கு இவர் எப்படி வந்தார் வீரமணி? கேட்கலாமா? பேசலாமா?
periyar சொன்ன அந்த பகுத்தறிவின்படி கேட்கலாம்.
குப்பையெல்லாம் ஆ பகுத்தறிவு. ஆமா, periyar என்ன பகுத்தறிவு சொன்னாரோ அந்த பகுத்தறிவுப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து பகுத்து பார்க்க விரும்புறேன். வீரமணி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து பகுத்து பார்க்கலாமா? அவர் எப்படி இந்த பதவி எட்டினார் பார்க்கலாமா? அவருக்கு பின்னாடி அது என்ன ஆகும் சொல்ல முடியுமா? அவரு நீங்க தான் பகுத்தறிவாளர்களா சொல்லுங்களேன். உங்க காலத்துக்கு சார், periyar காலத்துல நீங்க எப்படி வந்தீங்கன்றது விட்டுருங்க, நம்ம அந்த குப்பையை அள்ள வேண்டாம் சரிங்களா? கையெல்லாம் நம்ம தான் கழுவணும். அப்புறம் சோப் போட்டு, எந்த சோப் போட்டு கூட கழுவ முடியாது, அவ்வளோ இருக்கு அழுக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. நான் கேட்கறது கேட்டா வீரமணிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட் என்ன ஆகும்? அங்கே போய் ஒரு ஏழைங்க பழைய போய் இலவசமாக பண்ண முடியுமா? நாளைக்கு சொல்லுங்க சார், ஏழைங்களுக்கு இலவசமாக பற்றி அங்கே இடத்த கொடுப்பாங்களா சொல்லுங்க. ஒரு பறையர் வகுப்பு சார்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமையில ஒண்ணுமே இல்லை சார், அவங்க கிட்ட இல்லை சார். நாளைக்கு ஒரு திருமணம் பண்ணணும் சார், அந்த உள்ள உள்ள இருக்கிற திருமண மண்டபத்தில் இலவசமாக கொடுப்பாரா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
ஏன்னா விளம்பரத்துக்கு ஒன்று கொடுப்பீங்க. அதனால சும்மா போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவு தெளிவு ரொம்ப உச்சக்கட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் குழ வந்து அங்கேயே இந்த குழப்பிட்டு இருக்கக்கூடாது. பசங்கள்லாம் இப்போ வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த இப்போ வர டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோண்டி பார்க்குறானுங்க. நம்ம ஒன்றும் அது போகிற இடத்துல நம்ம சொல்லவே இல்லை. நான் திரும்ப கூட சொன்னேன், சங்கிங்கெல்லாம் வந்து திருவள்ளுவருக்கு வந்து காவி ட்ரெஸ் போட்டாங்க, பிரமாதமாக காமத்துப்பால் எழுதுற அவர் தான். பின்ன சங்கிகளை நீங்கள் என்ன சொல்றீங்க? காமாலயன்ட்டீங்க.
அங்க இருக்கிற அத்தனை பேர் காவி போட்டுருக்கிறோம், அத்தனை பேர் என்னென்ன பண்ணிருக்கிறான்றதை நம்மளே சொல்றோம். நீங்களும் சொல்றீங்க, நாங்களும் சொல்றோம். நாங்க ஒன்றும் மறுக்கவே இல்லை, நாங்க ஒன்றும் சங்கிகளுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. அப்போ கேட்டா பிரமாதமா எழுதினவர் காமத்து பால் எழுதினவர் திருவள்ளுவர். அதுலேயும் நல்லது இருக்கு, என்ன விவகாரமும் இருக்கு, அதை படிக்கும் போது தெரியும். அவனுக்கு அது பிடிச்சிருக்கு, அவன் போட்டான் காவி ட்ரெஸ்ஸை, இவர் நம்மாளுன்ட்டான். ஆனா ரெண்டு பாலை விட்டான், அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டுத்தையும் விட்டான், காமத்து பாலை பிடிச்சிக்கிட்டான், காவி ட்ரெஸ்ஸை போட்டான். நமக்கு எந்த பால் வேணுமோ அந்த பால் நம்ம எடுத்துக்கிறோம். புரியுங்களா சொல்லு? இதுதான் வித்தியாசம். அதனால நம்ம என்ன கேட்டா திரும்ப திரும்ப சொல்றேன், திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்றதை நம்ம பார்க்கணும். புரியுதா சொல்றது? நீங்க என்ன பாக்குறீங்கன்னா திருவள்ளுவரை பாக்குறீங்க, அவர் வெள்ளை ட்ரெஸ் போட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த அவன் அப்படி சொன்ன உடனே அவன் அந்த அந்த ஆடையை பார்க்க ஆரம்பிச்சான். நீங்க என்ன செஞ்சீங்கன்னா அவர் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கை வந்து அவர் சம்சார வாழ்க்கை வந்தாரு, வாசிக்கையோட வாழ்ந்தாங்க. இந்த ஆராய்ச்சிக்கு நீங்க போறீங்க. அவனுங்க ட்ரெஸ் ஆராய்ச்சிக்கு போறாங்க, நீங்க அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை ஆராய்ச்சிக்கு போறீங்க. விளங்குமா விளங்குமான்னு கேட்கிறேன் நான். திருக்குறள்ல வந்து என்ன சொல்லியிருக்கு, அது மாதிரி நம்ம வாழறோமா, அதுல இருக்கிற ஒரு ஒரு பாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை நடத்த முடியுதா, இன்னைக்கு உள்ள சமூகத்துல உள்ள வாழ்க்கை எவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு அதை பாருங்க. எத்தனை குறள் சொல்லியிருக்கு அதை பார்க்கணும். periyar என்ன சொல்லியிருக்கிறாரு அதை பாருங்க. periyar periyar சொல்லிட்டான், பெரியார ராமசாமின்னு சொல்லிட்டான், வேற அதான் சொல்லுவாங்க.
யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டு இதை periyar சொல்லிட்டாருன்னு சொல்லி அவங்க அவங்க வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறது. இது இப்படி periyar வாழ சொன்னாரு,
இதுதான் நடக்குது சார். நான் ஒரே வார்த்தை சொல்றேன் சார், periyar வந்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமணத்தை வந்து ஆதரிச்சார்.
ஆதரிச்சார்,
இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க கேட்டா, திமுக என்ன செஞ்சது? திமுக வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமையில வந்து வந்து சம உரிமை கொடுத்தது. அதை மேற்கோள் காட்டி வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பே கொடுத்தாங்க. பெண்ணுக்கு சொத்துரிமைன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு தான் முதல் முதல், கலைஞர் தலைமையிலான திமுக அரசு தான் முதல் முதல் பெண்ணுக்கு சொத்து சம உரிமைன்ற அந்த இதை கொடுத்தாங்க. இதை மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
வாங்கி கொடுத்தார்.
தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி இருக்கு. அதை காட்டி அதுக்கப்புறம் தான் வந்து சட்டமாகவே ஏற்றுறாங்க மத்திய அரசு. இதை புரிஞ்சுக்கணும், ஒரு முன்னோடியா இருக்கு. அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இங்கே இந்த இடத்துல திருப்பி வருது எதுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா, periyar வந்து மறுமணத்தை பண்ணிட்டார் சொல்லிட்டாரு சார். விதவை மறுமணத்தை சொன்னார் சார் அவர். இவன் அவன் அடுத்தடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஏதோ நான் பெரியாரை கொச்சப்படுத்த நினைக்காதீங்க. periyar வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனா முரண், அந்த பெரியாருடைய திருமணத்துல நமக்கு முரண்பாடு இருக்கு. அது முதல் முதல்ல எதிர்த்தது யாரு? பெரியாரை முதல்ல எதிர்த்தது சங்கிகள் எதிர்த்தானுங்க. நான் கேட்கிறேன், பெரியாரை எதிர்த்து முதல் முதல்ல திமுக தான் எதிர்த்தது. பெரியார்கிட்ட சண்டையை ஆரம்பிச்சது யாரு கேட்டீங்கன்னா இந்த திராவிட கும்பல் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு தொண்டையை பிடிச்சது பெரியார. அது புரியாம வந்து கேட்டா பெரியாருடைய மறுமணம் வந்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமணத்தை சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எல்லாம் வந்து விதவை மறுமணம் நடக்குதோ இல்லையோ அவன் அடுத்தடுத்து கட்டிட்டு இருக்கிறான். அடுத்துனா என்ன, நீ போ நீ வா, நீ போ நீ வா, நீ போ நீ வா, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்ப என்னாச்சாங்க? தமிழர்கள் சொல்லுவாங்களா ஒருவனுக்கு ஒருத்தின்றது காலி ஆயிட்டுதாங்க. நான் விதவை மறுமணத்தை பத்தி பேசல, திருப்பி குழப்பிக்க கூடாது. விதவை மறுமணம் கண்டிப்பா அவசியமா நடக்க வேண்டியது அவங்க விருப்பப்பட்டால்.
ஆனால் நீங்க அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, மறுமணம் மறுமணம் தான் சொன்னீங்க, விதவை மறுமணம் சொல்லலாம். மறுமணம் அவன் அடுத்த அடுத்து கட்டினே இருக்கிறான். அவன் போயிட்டு அவளை மாத்தி இவ்வளவு மாத்தி இவ்வளவு மாத்தி பண்றானா இல்லையா, நடக்குதா இல்லையா? அப்ப இந்த இடத்துல எனக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்ற தமிழர் பண்பாடு என்னாச்சு, காலியாயிடுச்சா? இப்ப புரியுதுங்களா? ஒருத்தன் சொல்லிட்டான்னா அப்படியே ஏத்துக்கூடாது, அதை பகுத்து பார்க்குற அந்த அதுதான் பகுத்தறிவு. periyar சொன்னா மட்டும் பகுத்தறிவு கேட்டினா அவன் வேஸ்ட், அவன் அவன் குப்பைக்கு சமம். periyar சொன்னாரு எனக்கு பகுத்தறிவு இருந்துச்சு. எல்லா மனிதனுக்கும் பகுத்தறிவு இருக்கணும். மனிதனா பிறந்த அத்தனை பேருக்கும் பகுத்தறிவு. இது தானா வரணும்ன்ற தானா வரணும், சமூகத்தால் வரும், படிப்பால் வரும். அதனால தான் சொன்னாரு அம்பேத்கர், கற்பி, நீ கத் நீ கத்துக்கோ, அடுத்தவன் வந்து எஜுகேட் பண்ணு. முதல்ல நீ வந்து படிக்கணும், படிச்சது நீ இன்னொருத்தருக்கு சொல்லி தரணும். அதுதான் சொல்றது கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் சொன்னது அதுக்கு தான். இங்கே அதே நம்ம விட்டோம், ரெண்டுத்து கூட விட்டுறலாம். ஆனால் அந்த கற்பின்றது முதல்ல விடவே கூடாது. நம்ம படிச்சு இன்னொருத்தரை படிக்க வைக்கணும். நீ ஒருத்தர் நம்ம கல்வி கற்று அந்த கல்வியை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்காதனால தான் இங்கே நம்மளை ஏமாத்துறான். ராமசாமி நீ ராமசாமி சொல்லாதன்றான், அது மரியாதை குறைவுன்றான். இதுவரா பகுத்தறிவு? ராமசாமி ராமசாமி தான் சொல்லுவோம். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மத்தோட பேசுறதா ஒரு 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 கட்டம் கட்டக்கூடாது நம்மள. இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சங்கீத சொன்னவனு கேட்டா அவன் சங்கின்னுவான். சங்கி எதுத்தானே சொன்னா இவன் ரெண்டு ரூபா ஊப்பின்றான். என்ன எனக்கு எவ்வளவு சிக்கல் எனக்கு தான் தெரியும். நான் எந்த பக்கமும் நிற்க முடியல. நான் ஒரு பொதுவான ஒரு நியாயத்தின் அடிப்படையில் நிற்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன கேட்டா அந்த பக்கம் போனான்னு கேட்டா இவன் என்ன சொல்றான், சங்கின்றான். இல்லைங்க, சனாதனத்துல ஒரு ரெண்டு மூணு கோட்பாடுகள் நல்லா தாங்க சொல்லி வச்சிருக்கு, குரு வணக்கம்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதெல்லாம் கிடையாது. இவன் அப்படி சொல்றான், இவன் இவன் வந்து சங்கி, இவன் சங்கி நீரான். இவனை அங்க ஆதரிச்சாலும் சங்கி நீரான், ஆதரிச்சாலும் ஏதோ ஒரு விஷயத்துல சொன்னா கூட சங்கி நீரான். இப்ப நான் சொல்றேன், அவன் நிம்மதி ஒண்ணுனா கோயிலுக்கு போறான், ஒழிஞ்சு போங்க உடைங்க, அவன் பாட்டு அவன் எங்க நிம்மதி இருக்கோ அங்க போறான், போயிட்டு போறான். காசியோ ராமேஸ்வரம் போயிட்டு போறான். அவனை ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆ இவன் சங்கி நீரான். இந்த பக்கம் வந்தோன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே தேவையில்ல. சரி ராமசாமி சொல்லு, சரி periyar தான் சொல்லி தொலைங்களேன், விட்டு போங்களேன், கருணாநிதியை கலைஞர் சொல்லி தொலைங்க, இல்லை இது பத்தி புரட்சி தலைவி சொல்லி தொலைங்க அப்படின்னு சொன்னோம்னா அவன் என்ன சொல்ல கேட்டா ஒரே வாரம் சொல்லுவான், இவன் யார் தெரியுமா, இவன் ரெண்டு ரூபா ஊப்பின்னுவான். இப்போ அப்படிதான் நம்ம மாட்டிட்டு இருக்கோம். இவனுக்கிட்ட மாட்டிட்டு படுற பாடு இருக்கு பாருங்க. உண்மையே சொல்றேன் சார், தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க என்ன செய்யணும், ஒரு பக்கம் இவனுங்க என்ன செய்யணும் கேட்டா இந்த பட்டையை, பட்டைன்னா நான் சொல்றதுக்கு விபூதி பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டையை இவங்க வந்து அழிச்சிடறானுங்க, அவனுங்க நாமம் போட்டுறானுங்க. அழிக்கிற கும்பல் இவனுங்க. பட்டையெல்லாம் நீ போடாத, சாமி கும்பிடாத, பட்டையெல்லாம் நீ இந்த பட்டை அழிச்ச உடனே கேட்டா அவன் வந்து என்ன செய்யறான், நாமத்தை போட்டுறான். இவங்களோட பட முடியல சார் நம்மளால, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியோ காலத்தை தள்ளிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு ஆசிரியர் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.